கோவிந்தா சீனிவாஸ்.
தாத்தா வீட்லயே கோவிந்தா.
ஹாய் அவ்வளோதானா? ஹாய் அண்ணா சொல்லணும் சரியா? ஹாய் அண்ணா சொல்லுங்க. இந்த ஆதிராவை காணோம், ஆதிரா போனா காணோம், எங்கே போச்சோ தெரியல, காணவில்லை அப்படின்னு ஆதிராவுக்கு ஒரு மெசேஜ் பண்ணோம். அக்கா ஈரோடு மாவட்டம் பவானி. ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர் தம்பி. சாப்பிட்டீங்களா தம்பி? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் பெரம்பலூர்ப்பா, பெரம்பலூர். நாங்கள் பெரம்பலூர். நீங்கள் எந்த ஊர்? அதை சொல்லிட்டீங்க, சாரி சாரி. என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? மகிழ்ந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில் மேயுதுன்னு சொன்னாங்க. என்னது என்னதுப்பா? கேவி ரைடர் ஹாய் சொன்னா சொல்ல மாட்டீங்களா? அதான் ஹாய்ன்னு மட்டும் சொன்னார் பிரின்சஸ் அண்ணா. பாருங்க, ஹாய் பிரின்சஸ் அண்ணான்னு சொல்லல, ஹாய் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காரு. ஹாய் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காரு பிரின்சஸ் அண்ணா. மூணு பூரி ரெண்டு இட்லி அக்கா. நைட்ல பூரியா? நைட்ல பூரியா சாப்பிட்டீங்க கண்ணா?
பெரிய கோயில்.
நைட்ல பூரி விற்பாங்களா ஹோட்டல்ல, இல்லை வீட்டில் செஞ்சாங்களா?
பிரின்சஸ் அண்ணா தூத்துக்குடியில் மழையாண்ணா?
இல்லை.
ஆமாம் வீட்டில். Okay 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 bro, கவனிக்கல அப்படிங்கிற பிரின்சஸ் அண்ணா. தூத்துக்குடியில் மழையாண்ணா? சென்னையில் மழைன்னு சொன்னார் சங்கரன் ப்ரோ. சென்னையில் ரொம்ப மழையா? மழை இல்லையா? சென்னையில் நல்ல மழையா? சென்னையில் நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு சொன்னார். வடக்கத்தான் மழை. ஆமாம் பிரின்சஸ் அண்ணா, நம்ம ஊர் சைடு எங்களுக்கே சாயம் ஈவினிங்கே தூறல் வந்துச்சாண்ணா. எங்களுக்கு லேசாக ஒரு அடி அடிச்சுட்டு போயிடுச்சு மழை.
ஏ, நான் கிஷோர் வீட்டுக்கு போகும்போது நான் நைட் தான் போனேன்.
எங்களுக்கு ஒரு அடி அடிச்சு விட்டுருச்சு மழை. எங்களுக்கு வந்துச்சு. அப்புறம் ஈவினிங் கொஞ்ச நேரம் மட்டும் வந்துச்சு, வந்துட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் வரவே இல்லை. சென்னையில் நல்ல மழைன்னு சொன்னாங்க. இருபதாம் தேதி வரை இருக்கும் அப்படிங்களா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. பார்த்தீங்களா ஸ்கூலு சனிக்கிழமை ஸ்கூல் எப்பவுமே கிஷோருக்கு சனிக்கிழமை ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்க. இந்த வாரம் சனிக்கிழமை ஸ்கூல் அண்ணா. ஒரு டூ டேஸ் மழைக்கு லீவ் விட்டாங்களே, அந்த எக்ஸாம்லாம் தள்ளி போயிருக்குல்ல, அதெல்லாம் வந்து இப்போ அந்த லீவில் வைக்கிறாங்களாம். அதனால் வந்து ஸ்கூல் லீவ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னான் கிஷோர். சண்டே ஒரு நாள் லீவு, அப்புறம் திங்கள் செவ்வாய் ஸ்கூல் ஆட்டுக்கு. கிறிஸ்துமஸுக்கு முத நாள் லீவுன்னு நினைக்கிறேன்.
அதுதான் அப்புறம் அது வந்து
எத்தனை நாள் ஸ்கூல் நான் பாப்பாவுக்கு? என்ன ரோஷினிமா வாமா, எக்ஸாம் முடிஞ்சதா? இன்னும் முடியல பிரின்சஸ் அண்ணா, இன்னும் எக்ஸாம் முடியலை, இன்னும் இருக்குது. அன்றைக்கி டூ டேஸ் லீவ் விட்டாங்களா, அதுக்கு எக்ஸாம் இருக்குது. அந்த எக்ஸாம் அது இன்னும் முடிக்கல. ரோஷினி பாருங்க.